Greetings. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனங்கள் மத்தேயு இருபத்தி மூணு பதினேழு மற்றும் பதினெட்டு. இந்த வசனங்களில் இயேசு கிறிஸ்து பரிசேயருடன் பேசுகிறார். அந்த பரிசேயர் பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறார். முதலாவது தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் முக்கியத்துவம் பொண்ணுக்கு கொடுத்தாங்க, ஆனால் பொண்ணை பரிசுத்தமாக்குகிற ஆலயத்துக்கு கொடுக்கல. இதை வந்து misplaced priorities அப்படிம்பாங்க. இதை எப்படி பார்க்கலான்னா, கணவனானவன் தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன செய்கிறான் அப்படின்றதுல முக்கியத்துவம் கொடுக்குறான், ஆனால் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஸோ குடும்பத்துக்கு செய்யக்கூடிய காரியம் எதனால் முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு நிமித்தமாக. ஸோ நான் குழந்தைக்கு மனைவிக்கு என்ன வாங்கி கொடுத்தேன்றதை விட என்னுடைய குழந்தையும் என்னுடைய மனைவியும் பெற்றோர்களும் ரொம்ப முக்கியமானவங்க. நான் வாங்கி கொடுக்கறதுனுடைய முக்கியத்துவம் அந்த நபர்களின் நிமித்தமாக வருகிறது. ஸோ இவங்க பொண்ணு மேலே முக்கியத்துவம் கொடுத்து அந்த பொண்ணை பரிசுத்தமாக்குகிற அந்த பொண்ணு எதுக்காக வருகிறதுன்ற அந்த ஆலயத்தை தவற விட்டாங்க. ரெண்டாவது என்னென்ன, அவர்கள் சத்தியம் பண்ணக்கூடிய விதம். ஸோ அவங்க சத்தியம் பண்ணக்கூடிய விதம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பலிபீடத்தின் மேல் ஒருவன் சத்தியம் பண்ணினால் அது ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. மாறாக பலிபீடத்தின் காணிக்கையின் மேலே சத்தியம் பண்ணினா அவன் கடனாளி அப்படின்னாங்க. ஸோ அப்போ சத்தியம் பண்ணுறதுலையுமே ஒரு விஷயத்தின் மேலே நான் சத்தியம் பண்ணிட்டா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ நான் தப்பிக்கணும்னு சத்தியம் பண்ணேன்னா பலிபீடத்தின் மேலே பண்ணிவிடுவேன், ரைட்? ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது, இதுலேயும் misplaced priorities. பலிபீடம் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். அது கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் இடையே உறவை புதுப்பிக்கக்கூடிய ஒரு இடம். நமக்கு பலிபீடம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அந்த பலிபீடத்தில் நமக்கு பாவமானார், நாம் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு. ஸோ அந்த பலிபீடம் முக்கியம் இல்லை அப்படிங்கும்போது இவங்க எதில் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா, மனுஷன் கொண்டு வர காணிக்கையில் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஸோ அந்த பலிபீடத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நான் காணிக்கையை கொடுக்கும் பொழுது ஒரு நன்றியுணர்வோடு கொடுப்பேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து எனக்காக அந்த பலிபீடத்தில் பலியானார் அப்படின்ற ஒரு புரிதலோடு கொடுப்பேன். ஸோ அந்த பலிபீடத்தில் அந்த புரிதல் இல்லைன்னா நான் கொடுக்குற காணிக்கையில் தான் நான் பெருசாக எனக்கு தெரியும். ஸோ சத்தியம் பண்ணுறதை குறித்து இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். மத்தேயு அஞ்சு முப்பத்தி மூணு முப்பத்தி ஏழு வரைக்கும். Let your yes be yes, no be no அப்படிம்பாரு. உன்னுடைய ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருப்பதாக அப்படின்னார். ஸோ பரிசேதத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேணாம் அப்படிம்பார். ஸோ வார்த்தையில் சரியாக இருந்தால் போகிறோம், எதுக்கு சத்தியம் தேவை அப்படின்னு கேட்டிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். So I want bless you with these thoughts. Thank you so much. God bless you.